அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்களை பார்த்துட்ருக்கோம். அதில் part 1, part 2 video வந்துட்டு போட்டிருக்கேன். இது part 2 video. Part 1 வீடியோவில் வந்துட்டு 6th to 10th வரையும் போட்டிருப்பேன். இது part 2 video, 11th to 12th. இப்போ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா TNPSC Tn வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நான் பார்ட் 1 வீடியோட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்க்காதவங்க பார்த்துக்கிறேங்க. அழகியல் அப்படின்னா ஆஸ்தட்டிக்ஸ். இதழாளர் ஜேர்னலிஸ்ட். கலை விமர்சகர் அப்படி என்றால் ஆர்ட் கிரிட்டிக். புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ. புத்தக மதிப்புரை என்றால் புக் ரிவ்யூ. ஆப்ஷனில் வந்துட்டு நமக்கு குழப்பம் ஏற்படுற மாதிரி கேட்பாங்க, நோட் பண்ணிக்கிறேங்க. புலம்பெயர்தல் மைக்ரேஷன். புலம்பெயர்தல் மைக்ரேஷன். தத்துவ ஞானி ஃபிலாசபர். தத்துவ ஞானி என்றால் ஃபிலாசபர். இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங். இயற்கை வேளாண்மை என்றால் ஆர்கானிக் ஃபார்மிங். ரசாயன உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர். ஒட்டு விதை ஷெல் சீட்ஸ். தொழு உரம் ஃபார்ம்யார்ட் மெனூர். தொழு உரம் என்றால் ஃபார்ம்யார்ட் மெனூர். மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட். வேர் முடிச்சுக்கள் ரூட் நோட்ஸ். தூக்கணாங்குருவி வீவர் பேர்டு. அறுவடை ஹார்வெஸ்டிங். இனக்குழு எத்னிக் குரூப். புவிச்சூழல். புவிச்சூழல் என்றால் எர்த் என்விரான்மெண்ட். வேர்ச்சொல் அகராதி ரூட் வேர்ட் டிக்ஷனரி. முன்னோட்டு அப்படி என்றால் ப்ரிஃபிக்ஸ். பின்னோட்டு சர்பிக்ஸ். இது நம்ம வந்துட்டு ஸ்கூல் டேஸில் இங்கிலீஷில் பரவலாக வந்துட்டு பார்த்துருப்போம், நோட் பண்ணிக்கிறேங்க. பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ். கடத்தி அப்படி என்றால் டிரான்ஸ்மிட்டர். கணையம் அப்படின்னா பென்க்ரியஸ். கணைய சுரப்பு நீர் அப்படின்னா இன்சுலின். பயன்பாட்டு மென்பொருள் அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். மரபணு ஜீன். நாளமில்லா சுரப்பி என்டோக்ரைன் கிளாண்ட். உளவியல் மெய்யியலாளர் அப்படி என்றால் லிங்குஸ்டிக் சைக்காலஜிஸ்ட். கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி. உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ். Classical language. மூதாதையர் அப்படி என்றால் ஆன்சிஸ்டர். மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன். மதிப்பு கல்வி என்றால் வேல்யூ எஜுகேஷன். கல்விக்குழு என்றால் எஜுகேஷன் கமிட்டி. ரெண்டுமே வந்துட்டு குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்குது, நோட் பண்ணிக்கிறேங்க. மன ஆற்றல் அப்படி என்றால் மென்டல் எபிலிட்டிஸ். மன ஆற்றல் அப்படி என்றால் மென்டல் எபிலிட்டிஸ்.
ஆவணம் டாக்குமெண்ட். படையெடுப்பு இன்வேஷன். இந்த மாதிரி வந்துட்டு ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு பரவலாக பயன்படுத்துகிறது. ஐரோப்பிய படையெடுப்பு அந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம். படையெடுப்பு அப்படின்ற இன்வேஷன். உப்பங்களி அப்படின்னா பேக் வாட்டர். கேரளாவில் வந்துட்டு இதை வந்துட்டு பயன்படுத்துவாங்க. பண்பாடு கல்ச்சுரல். ஒப்பந்தம் அக்ரிமெண்ட். மாலுமி அப்படின்றால் செயலர். மாலுமி வந்துட்டு பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா படகு ஓட்டுபவர் வந்துட்டு குறிக்கும். நுண்கலைகள் ஃபைன் ஆர்ட்ஸ். ஆவணப்படம் டாக்குமெண்டரி. ஆவணப்படம் என்றால் டாக்குமெண்டரி, ஆவணம் அப்படி என்றால் டாக்குமெண்ட். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராஃப். கல்வெட்டு என்றால் இன்ஸ்கிரிப்ஷன் அண்டு எபிகிராஃப். தானிய கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ். பேரழிவு அப்படின்னா டிசாஸ்டர். தொன்மம் மித். உத்திகள் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிஸ். சமத்துவம் ஈக்குவாலிட்டிஸ். சமத்துவம் என்றால் ஈக்குவாலிட்டிஸ். தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன். பட்டிமன்றம் டிபேட். பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி. புனைப்பெயர் சிடோனியம். ஆன்மா சோல். மாயை இன்சுலின். அறிவு அப்படின்னா விஸ்டோம். துன்பம் டிராஜடி. சித்த மருத்துவம் சித்த மெடிசின். மாண்பு அப்படின்னா ஹானர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாண்புன்னு குறிப்பாங்க, இல்லை மரியாதை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கிறேங்க. நிறுத்தக்குறிகள் அப்படின்னா பஞ்சுவேஷன் மார்க்ஸ். நாங்கூழ் புழு அப்படின்றா எர்த்துவாம். உலகமயமாக்கல் அப்படின்னா குளோபலைசேஷன். முனைவர் பட்டம் பிஹெச்டி அப்படின்னு சொல்லுவாங்க, டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி. விழிப்புணர்வு என்றால் அவேர்னஸ். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். பொருள் முதல்வாதம் அப்படின்னா மெட்டீரியலிசம். இதோட நம்ம வந்துட்டு 11வது தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்களை பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்க்கலாம். உறுப்பினர் கட்டணம் அப்படி என்றால் சப்ஸ்கிரிப்ஷன். புனைவு ஃபிக்ஷன். புனைவு என்றால் ஃபிக்ஷன். வாழ்க்கை வரலாறு பயோகிராஃபி. ஆவணம் அப்படின்றால் அச்சீவ். கையெழுத்து பிரதி அப்படின்னா மேனுஸ்கிரிப்ட். நூல் நிரல் அப்படின்னா பிபிலியோகிராஃபி. நடைமேடை பிளாட்ஃபார்ம். இருப்பு பாதை அப்படி என்றால் ட்ரெயின் ட்ராக். தொடர்வண்டி வழிக்குறி ரயில்வே சிக்னல். பயணச்சீட்டு ஆய்வர் அப்படின்னா டிக்கெட் இன்ஸ்பெக்டர். இருப்பு பாதையை கடக்கும் இடம் லெவல் கிராசிங். மாநகர தொடர்வண்டி மெட்ரோ ட்ரெயின். நம்ம மெட்ரோ ட்ரெயின்னு நம்ம இங்கிலீஷில் கேள்விப்பட்டிருப்போம். தமிழில் என்ன பெயர் அப்படி என்றால் மாநகர தொடர்வண்டி. ஓய்வறை லாபி. வெளியேறுதல் செக் அவுட். நம்ம வந்துட்டு ரூம் புக் பண்ணோம் அப்படின்னா நம்ம ரூமை விட்டு வெளியே வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா நாங்கள் செக் அவுட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்றால் வெளியேறுதல் அப்படிங்கிறது அர்த்தம். சிற்றீகை அப்படின்னா டிப்ஸ்.
நம்ம வந்துட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு நம்ம டிப்ஸ் கொடுப்போம்ல, அதற்கு பேருக்கு சிற்றீகை. நம்ம கொஞ்சமாக அமௌண்ட் கொடுக்குறோம், அதற்கு பேர் சிற்றீகை. சிற்றுணவு அப்படின்னா மினி மீல்ஸ். வருகை அரைவல். புறப்பாடு அப்படின்னா டிபஞ்சர். ஊர்திப்பட்டை அப்படின்னா கன்வேயர் பெல்ட். ஊர்திப்பட்டை என்றால் கன்வேயர் பெல்ட். வானூர்தி கிளம்புதல் அப்படின்னா டேக் ஆஃப். இப்போ வந்துட்டு ஃப்ளைட் கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வானூர்தி கிளம்புதலுக்கு டேக் ஆஃப். கடவுச்சீட்டு பாஸ்போர்ட். நுழைவு இசைவுக்கு தான் விசா. இது ரெண்டும் வந்துட்டு குழப்பம் ஏற்படும், நோட் பண்ணிக்கிறேங்க. கடவுச்சீட்டு என்றால் பாஸ்போர்ட், நுழைவு இசைவு அப்படி என்றால் விசா. உள்நாட்டு வானூர்தி அப்படின்னா டொமஸ்டிக் ஃப்ளைட். Domestic flight. ஆணை உறுதி ஆவணம் அப்படின்னா அஃபிடேவிட். ஆணை உறுதி ஆவணம் அப்படின்னா அஃபிடேவிட். சாட்டுரை அப்படின்னா அலிகேஷன். தண்டனை அப்படின்னா கன்வெக்ஷன். அதிகார எல்லை டூரிக்ஷன். அதிகார எல்லைக்கு வந்துட்டு டூரிக்ஷன். இதெல்லாம் வந்துட்டு TNPSCயில் கேட்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது, எதிர்பார்க்கலாம். பிளெயின்டிஃப் அப்படி என்றால் வாதி. பிளெயின்டிஃப் என்றால் வாதி. கவின் கலைஞர் அப்படி என்றால் ஆர்டிஸ்ட். இயங்கு படம் அனிமேஷன். செய்தி படம் நியூஸ் ரீல். ஒளிப்பதிவு சினிமோட்டோகிராஃபி. ஒளிப்பதிவு என்றால் சினிமோட்டோகிராஃபி. ஒளி விளைவு சவுண்ட் எஃபெக்ட். ஒளி விளைவு என்றால் சவுண்ட் எஃபெக்ட். ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம் மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ். Multiplex complex. பற்று அட்டை டெபிட் கார்டு. கேட்பு வரைவோலை அப்படின்னா டிமாண்ட் டிராஃப்ட். கேட்பு வரைவோலை என்றால் டிமாண்ட் டிராஃப்ட். திரும்ப பெறல் படிவம் வித்ட்ராவல் ஸ்லிப். இது வந்துட்டு நம்ம வந்துட்டு பணம் எடுக்கும்போது பேங்கில் நம்ம பார்த்துருப்போம். வித்ட்ராவல் ஸ்லிப் வந்துட்டு நம்ம வந்துட்டு எழுதி கொடுத்துருந்துருப்போம். விரைவு காசலர் டெல்லர். அலைபேசி வழி வங்கி முறை அப்படி என்றால் மொபைல் பேங்கிங். அலைபேசி வழி வங்கி முறை என்றால் மொபைல் பேங்கிங். இணைய வங்கி முறை அப்படி என்றால் இன்டர்நெட் பேங்கிங். மைப்பொதி ஸ்டாம்ப் பேட். கம்பி தைப்பு கருவி ஸ்டாப்லர். மடிப்புத்தாள் அப்படின்னா ஃபோல்டர். கோப்பு என்றால் ஃபைல். இழுவை முத்திரை என்றால் ரப்பர் ஸ்டாம்ப். அழிப்பான் அப்படி என்றால் எரேசர். இதோட 12ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்த்தாச்சு. ஓவராலாக நம்ம வந்து கலைச்சொற்கள் முடிச்சாச்சு. நான் பார்ட் 3 வீடியோவில் வந்துட்டு சிறப்பு தமிழ் அந்த புத்தகத்தில் இருக்கின்ற கலைச்சொற்கள் பார்க்கலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு மோர் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் TNPSC Tn வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Okay, thank you.